الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாசித்து பழகலாம் வாங்க யூடியூப் சேனலின் இன்றைய நிகழ்வு அஷ்ஷைஹு அஹமதுனிர் ரிஃபாயியு ரஹமஹுல்லாஹ் யுமர்ரிதுல் கல்பல் மஜ்தூம. அஹமதுல் கபீர் ரிஃபாயி ரஹிமஹுல்லா அவர்கள் குஷ்டநோய் பிடித்த ஒரு நாயிற்கு சிகிச்சை பார்த்தார்கள் என்ற ஒரு சம்பவம். யுமர்ரிது என்றால் நோயை உண்டு பண்ணினார்கள் என்ற அர்த்தம் அல்ல. மர்ரல என்னும் அந்த வார்த்தைக்கு லுகத்து கிதாபுகளில் நமக்கு பொருள் சொல்லித் தருவார்கள். ஆலஜ என்ற அர்த்தம், சிகிச்சை பார்த்தார். இன்னும் அந்த மர்ரல வார்த்தையுடைய முழுமையான அர்த்தம் என்னவென்றால், ஒருவருக்கு ஏற்பட்ட நோய் நீங்குவதற்கு அவரோடு இருந்து அவருக்கு சில உபகாரங்கள் செய்வது, அதுதான் மர்ரல என்பதனுடைய உண்மையான பொருள். அதனால்தான் நாம் முமர்ரிலா என்றால் ஆங்கிலத்தில் நர்ஸ், தமிழில் செவிலியர் என்று நாம் சொல்லுகிறோம். அப்படி பார்க்கும் பொழுது யுமர்ரிது என்றால் சிகிச்சை பார்த்தார்கள். அல் கல்பல் மஜ்தூம, குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்ட நாயிற்கு சிகிச்சை பார்க்கிறார்கள் அஹமதுல் கபீர் ரிஃபாஇ ரஹிமஹுல்லா என்ற சம்பவம். இன்ன கல்பன், ஒரு நாய், ஹசலஹு அதற்கு உண்டானது, ஜுதாமுன் குஷ்ட நோய், வஸ்வார அஹுலுல் பலதி ஊர் மக்கள் ஆகுகிறார்கள், எஸ்தக்திருஹு வ யதுருதுஹு ஊர் மக்கள் அந்த நாயை எஸ்தக்திருஹு ஒரு அருவருப்பாக பார்க்கக்கூடியவர்களாக ஆகுகிறார்கள், வ யதுருதுஹு அதை விரட்டுபவர்களாக ஊர் மக்கள் ஆகிவிடுகிறார்கள். அதற்கு பிடித்த அந்த நோயின் காரணமாக அந்த நாயை வெறுப்பவர்களாகவும் விரட்டுபவர்களாகவும் மக்கள் ஆகுகிறார்கள். உடனே ஃபஅஹதஹு ஷைஹு அர் ரிஃபாஇயு ரஹிமஹுல்லாஹு தஆலா, அந்த நாயை ரிஃபாஇ ஆண்டகை ரஹிமஹுல்லா எடுத்துக்கொள்கிறார்கள். வ ஹரஜ பிஹி, அந்த நாயை கொண்டு வெளியேறுகிறார்கள். இலல் பரியா, மக்கள் வாழும் பகுதியை விட்டும் வெளியேறி ஒரு காட்டு பகுதியின் பக்கமாக அந்த நாயை கொண்டும் செல்லுகிறார்கள் இமாம் ரிஃபாஇ ஆண்டகை ரஹிமஹுல்லா. வ லரப அலைஹி, அந்த நாயின் மீது அடிக்கிறார்கள். மதில்லத்தன், மதில்லத் என்றால் நிழற்குடை, அதாவது டென்ட் என்று நாம் சொல்வோம். நிழற்குடை ஒன்றை அடிக்கிறார்கள் அஹமதுல் கபீர் ரிஃபாஇ ரஹிமஹுல்லா அவர்கள்.
வஸ்வார அஹமதுல் கபீர் ரிஃபாஇ ரஹமஹுல்லா ஆகுகிறார்கள் யுத்இமுஹு, அதற்கு உணவளிப்பவர்களாக, வ யுதுஹினுஹு, அதற்கு எண்ணெய் பூசுபவர்களாக, அந்த குஷ்ட நோய் நீங்குவதற்காக எண்ணெய் பூசுபவர்களாக ஆகிறார்கள். ஹத்தா எந்தளவிற்கென்றால் ஆஃபாஹுல்லாஹு, அந்த நாயிற்கு அல்லாஹு ஆஃபியத்தை ஆரோக்கியத்தை அளித்து விட்டான். பஅத அர்பஈன யௌமா, நாற்பது நாட்களுக்கு பிறகு. பிறகு ஃபசஹன லஹு அல் மா, அந்த நாய்க்காக வேண்டி தண்ணீரை கொதிக்க வைக்கிறார்கள் அஹமதுல் கபீர் ரிஃபாஇ ரஹமஹுல்லா. வகசலஹு, அந்த நாயை குளிப்பாட்டுகிறார்கள் அஹமதுல் கபீர் ரிஃபாஇ ரஹமஹுல்லா. வ தஹல பிஹி அல் பலத, பிறகு அந்த நாயை கொண்டும் அந்த ஊரிற்குள்ளால் நுழைகிறார்கள் இமாம் அஹமதுல் கபீர் ரிஃபாஇ ரஹமஹுல்லா. எந்த ஊரில் அந்த நாய் அருவருப்பாக விரட்டப்பட்டதோ அந்த நாயை சுத்தமான முறையிலே ஆரோக்கியமான முறையிலே குளிப்பாட்டி நல்ல முறையிலே அந்த நாயை கொண்டு நுழைகிறார்கள் அஹமதுல் கபீர் ரிஃபாஇ ரஹமஹுல்லா. ஃபக்கீர் லஹு, உடனே அஹமதுல் கபீர் ரிஃபாஇ ரஹமஹுல்லா இடத்திலே கேட்கப்படுகிறது, அ தஅத்தனி பி ஹாதல் கல்பி ஹாதல் யஅத்தினா குல்லஹு, நீங்கள் இந்த நாயை இப்படி முக்கியத்துவம் நீங்கள் படுத்த வேண்டுமா? அ தஅத்தனி என்றால் ஆ என்பது ஹர்ஃப் இஸ்திஃபஹம், கேள்வி கேட்பதற்காக வேண்டியுள்ள ஹர்ஃப் அது. தஅத்தனி என்பது யஅத்தனா யஅத்தனி, அங்கிருந்து தஅத்தனி நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களா பிஹாதல் கல்வி இந்த நாயிற்கு, ஹாதல் யஅத்தினா குல்லஹு இப்படி ஒரு முக்கியத்துவம் அந்த நாய்க்கு நீங்கள் கொடுக்க வேண்டுமா என்று கேட்கப்பட்ட பொழுது ஃபகால, அதற்கு இமாம் அஹமதுல் கபீர் ரிஃபாஇ ரஹமஹுல்லா பதில் சொல்லுகிறார்கள், நாம் ஆம். காரணம் ஹிஃப்து நான் அஞ்சினேன், ஐ ஆஹத் ஐ ஆஹதனி அல்லாஹு யௌமல் ஹிசாப், ஐ ஆ யுஆஹ் ஐ யுஆஹிதனி அல்லாஹு யௌமல் ஹிசாபி, ஹிசாபினுடைய நாளில் அல்லாஹ் என்னை குற்றம் பிடித்து விடுவதை நான் அஞ்சினேன். வயக்கூல அல்லாஹு சொல்லி விடுவதை, அமா இந்த ரஹ்மத்துல்லி ஹாதல் கல்வி, இந்த நாயிற்கு உனக்கு உன்னிடத்தில் ஒரு இரக்கம் இல்லையா என்று அல்லாஹ் கேட்டு விடுவதை நான் அஞ்சினேன். அம்மா தக்ஷல்லாஹ, அல்லாஹுவை நீ அஞ்சமா அஞ்சவில்லையா? ஐ எபுத்தலியக்க பி மிசிலி ஹாதா, இது போன்ற ஒன்றை கொண்டு இந்த நாயை எப்படி அல்லாஹு சோதித்திருக்கிறானோ அதுபோன்ற இந்த ஒன்றை கொண்டு அல்லாஹ் உன்னை சோதித்து விடுவான் என்கிற அல்லாஹை குறித்த அச்சம் உனக்கு இல்லையா என்பதை குறித்து நான் அஞ்சினேன். அதனால்தான் இந்த நாய்க்கு இப்படி ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த நாயை நான் சரிபடுத்தினேன் என்று அங்கே பதில் சொல்லுகிறார்கள் அஹமதுல் கபீர் ரிஃபாஇ ரஹமஹுல்லாஹு தஆலா அவர்கள்.
இந்த ஒரு நிகழ்வு அல்ல, இமாம் முஹம்மதுல் கபீர் ரிஃபாஇ ரஹிமஹுல்லா அவர்கள் இது போன்ற சிரமத்தில் உள்ளவர்களை உத அவர்களுக்கு உதவி செய்வதில் மிகுந்த ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு இறைநேச செல்வராக இருந்திருக்கிறார்கள் இமாம் அஹமதுல் கபீர் ரிஃபாஇ ரஹிமஹுல்லா அவர்கள். இந்த வரலாறு நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் என்னவென்றால், பொதுவாகவே இறைநேசர்கள் எதை கண்டாலும் அதில் அல்லாஹுவை பார்ப்பார்கள். எந்த ஒரு காரியத்தை கண்டாலும் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் அல்லாஹுடைய நினைவு அவர்களுக்கு எப்பொழுதுமே இருக்கிறது என்பதை இந்த வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுபோன்ற இறை சிந்தனையில் வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் யாவருக்கும் தந்தருள் புரிவானாக. பிஹக்கி ஹபீபிஹி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
मेरी मौला, तू ही मेरी।